யாழ்ப்பாணம் நல்லூரை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த நிதுசன் தஷ்மிதா அவர்கள் 16-11-2024 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் நிதுஷன் வைஷ்ணவி தம்பதியினரின் செல்வ புதல்வியும் ரத்னம் வசந்தராதேவி மற்றும் விஜயரட்னம் சுஜிதா ஆகியோரின் பேத்தியும் பிரின்சிகாவின் அன்பு சகோதரியும் நிமாலினி, யாழினி, பிரசாந்தினி, யதுசா, ரமணன், ரகுவரன் ஆகியோரது மருமகளும் நிமல், நிஷாந்தன், தனுஷன், சொக்கன், ராஜு, வஜீவன், நிஷாந்தன், விஜிதா, நிசாயினி, ஆரத்திகா, அனிதா, ஹம்சா ஆகியோரது பராமகளும் வானுசா, பிராத்திக்ஷன், சதுர்ஷனா, சதுருமிகா, சதுர்சனன் ஆகியோரின் உடன்பிறவா சகோதரியும் விதுசன், சுஜிதா, ஹெர்னிகா ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட AriviththalSamugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.